கோவை மக்களோட ஸ்பெஷல் சாப்பாடு தான் அரிசியும் பருப்பு சாப்பாடு. இது எங்கள் ஊரில் சின்ன வயசுலேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோ பாரம்பரியமான சாப்பாடு. இந்த சாப்பாட்டை நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்கும். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு ஈஸியாக பார்க்க முடியும். Welcome to tasty chef mom. நான் இதுக்கு சாப்பாட்டு அரிசி ரெண்டு டம்ளர் எடுத்து அரை மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கேன். அதே கிளாஸில் அரை கிளாஸ் வந்து பருப்பு போட்டுக்கலாம், துவரம் பருப்பு. கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு. அரிசி நல்லா ஊறினதுக்கப்புறம் தான் பருப்பு சேர்த்திக்கலாம், இல்லைன்னா ரொம்ப மசிஞ்சிரும். இப்போ ரெண்டு ஸ்பூன் வந்து ஆயில் விட்டுருக்கேன். கூடவே நெய் ஒரு ஸ்பூன் விட்டுருக்கிறேன். இது நல்லா காஞ்சதுக்கப்புறம் கடுகு அரை ஸ்பூன், கடலைப்பருப்பு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். இதுக்கு வந்து சின்ன வெங்காயம் தான் போடணும். ஒரு பத்து சின்ன வெங்காயம் வந்து பொடியாக நறுக்கி போட்டிருக்கேன். பச்சை மிளகாய் வந்து ஒன்று கீரி போட்டுக்கலாம். கூடவே வரமிளகா ரெண்டு கிள்ளி போட்டுக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு அரை ஸ்பூன் சீரகம் போட்டுக்கலாம். பூண்டு ஒரு நாலு பூண்டு வந்து பொடியாக நறுக்கி போட்டுக்கலாம். இப்போ இதை லைட்டாக வதக்கி விட்டுட்டு நம்ம தக்காளி ஒரு மீடியம் சைஸ் தக்காளி வந்து பொடியாக அரிஞ்சு போட்டுக்கலாம். இதுக்கு தக்காளி நிறையா போட்டால் நல்லா இருக்காது, அதனால் ஒரு சின்ன தக்காளியை பொடியாக அரிஞ்சு போட்டுக்கலாம். இது நல்லா மசிஞ்சு வர்ற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது நல்லா வெந்ததுக்கப்புறம் மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூன், சின்ன ஸ்பூனில் தான் போட்டிருக்கேன். கூடவே மஞ்சள் தூள் அரை ஸ்பூன். இதெல்லாம் போட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு கிளாஸ் அரிசிக்கு மூணு கிளாஸ் தண்ணி வைப்போம். நம்ம எப்பவுமே ரெகுலராக எப்படி வைப்பீங்களோ அந்த மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ நான் ரெண்டு கிளாஸ் அரிசி எடுத்துருக்கறனால ஆறு கிளாஸ் தண்ணி வைக்கிறேன். இது நம்ம ஒரு ரெண்டு ஸ்பூன் கம்மியாக கூட வச்சுக்கலாம். உதிரி உதிரியாக இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பாடு. இதுக்கு ஒரு ஒரு ஸ்பூன் வந்து உப்பு போட்டிருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். இதுக்கு அரை மூடி தேங்காயை வந்து நான் கீறி கீறி போட்டிருக்கேன். இது சாப்பிடும்போது நம்மளுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தண்ணி நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறம் நம்ம ஊற வச்சு வச்சுருக்கிற அரிசியை எடுத்து போட்டுக்கலாம். இது வந்து நீங்கள் டிஃபன் லஞ்சு பாக்ஸுக்கெல்லாம் கொண்டு போகும்போது ரொம்ப நல்லா இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம இந்த டைமில் உப்பு செக் பண்ணிடலாம். உப்பு வந்து கொஞ்சம் ஒரு ஒரு பிஞ்சு வந்து அதிகமாக தான் இருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு சாப்பாட்டில் வேகும் வெந்து வரும்போது நல்லாயிருக்கும். காரம் உப்பு செக் பண்ணிக்கோங்க. தேவைப்பட்டதுன்னா கொஞ்சமாக இந்த டைமில் போட்டுக்கோங்க.
போட்டு நல்லா க கலக்கி விட்டுட்டு ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம குக்கர் போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு மூணு விசில் விட்டு எடுத்துக்கலாம். சாப்பாடு நல்லா வெந்துருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அடியிலெல்லாம் எண்ணெய் இருக்கும், அதனால் நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது அடியிலேருந்து நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. மசாலெல்லாம் நம்மளுக்கு அடியில் நிற்கும், எண்ணெயெல்லாம் அடியிலேயே இருக்கும். அதனால் நம்ம ஒரு ரெண்டு தடவை நல்லா கலரி விட்டுக்கலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் கடைசியாக நம்ம வந்து ஏற்கனவே நம்ம நெய் விட்டுருக்குறோம். நெய் விட்டு சாப்பிடும்போது சுட சுட நல்லாயிருக்கும். ஆனால் நம்ம ஆல்ரெடி நெய் வந்து தாளிக்கிறதுக்கு ஊற்றிட்டதுனால இது நம்ம கூட தேங்காய் எண்ணெய் கூட நம்ம போட்டுக்கலாம். நம்ம இதை சூடாக பரிமாறும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம தட்டில் சாப்பிடும்போது கூட நம்ம கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் மேலே போட்டுட்டு சாப்பிட்டோம்னா நல்லாயிருக்கும். இல்லை நெய் வேணுனாலும் நம்ம போட்டுக்கலாம். இது நல்லாயிருக்கும். புதுசாக சாப்பிட்றவங்களுக்கு வித்தியாசமாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.